எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் இந்த வீடியோ பண்றதுனால எங்க அப்பாட்ட நான் எத்தனை செருப்படி வாங்க போறேன்னு தெரியல. இருந்தாலும் உங்களால நான் சில உண்மையில சொல்லணுங்கிறதுக்காக இன்னைக்கு நான் இதை பண்றேன். ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு முதல்ல பத்து மாசம் கஷ்டப்பட்டு கவனமா அந்த கருவை பாதுகாத்து பிரசவம் பண்ணாதான் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த பூமியும் ஒரு தாய் தான். அதுக்கு நான் மட்டும் குழந்தைங்க கிடையாது. மரம், செடி, கொடி, விலங்குங்க எல்லாமே அதோட குழந்தைங்க தான். ஆனா அந்த பூமிக்கு மனுஷங்க நம்மளோட மரங்களை தான் ரொம்ப பிடிக்கும். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு மரங்கள் நடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு மழைன்ற தாய்ப்பால் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் இந்த பூமிக்கு விடிவு காலம். மரம் நடுறது நாம சரியா அதை யாரும் உருப்படியா பண்ண மாட்டோம். அப்படியே யாரா ஒருத்த பண்ணாலும் அவனையும் உனக்கேன அந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்லி அவனையும் பண்ண விடாம தடுத்து நிறுத்திடுவோம். ஆனா இத ஒரு விவசாயி ரொம்ப சரியா பண்ணுவான். ஆனா இன்னைக்கு அந்த விவசாயியால கூட சரியா விவசாயம் பண்ண முடியல. அவனுக்கு தேவைப்படுற தண்ணி சில பேருடைய சுயலாபத்தினால அவனுக்கு கிடைக்காம போகுது. உங்களுக்கெல்லாம் சில ஊர்களை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கங்கை கொண்டான், பேர்லயே கங்கை இருக்குது. அப்புறம் நஞ்சான் குளம், ஆளவந்தான் குளம், கட்டாரங்குளம், கரிசல் குளம், பன்னீர் குளம், பிள்ளையார் குளம், இத்தி குளம், இலந்தை குளம், உசிலங்குளம், சிவலார் குளம். இப்ப நான் சொன்ன எல்லா ஊர் பேர்லயும் குளம் இருக்குது. ஆனா அந்த குளத்துல தண்ணி இல்லை. இந்த எல்லா ஊருமே திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்குது. இப்படி தண்ணி இல்லாத நேரத்துல அந்த ஏரியால சவுத் இந்தியா பாட்லிங் கம்பெனின்னு ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து கொக்கோலா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க டெய்லி தாமிரபரணில இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. நம்மளாம் கடையில போய் ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் வாங்கினோம்னா பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கணும். ஆனா இவங்களுக்கு கவர்மெண்ட் ஆயிரம் லிட்டர் தண்ணி வெறும் பதினாலு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இவங்க எடுக்கிற தண்ணியை வச்சு ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட நூத்தம்பது ஏக்கர்ல விவசாயம் பண்ணலாம். சோ நான் என்ன சொல்றேன்னா, யாரும் போய் அந்த கம்பெனியை எதிர்த்து போராட வேணாம். தயவு செஞ்சு கொக்கோலா குடிக்கிற நிப்பாட்டுங்க. இத நான் மட்டும் சொல்லல, கொக்கோலா கம்பெனியே ஜனவரி டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கன்ஸோட ஒபிசிட்டிக்கு நாங்களும் ஒரு வகையா காரணம் தான், சோ யாரும் கொக்கோலா குடிக்காதீங்கன்னு அந்த கம்பெனியே சொல்றாங்க. சோ இன்னைக்கு நாம இங்க இந்தியால குடிச்சிட்டு இருந்தோம்னா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இந்தியால ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. என்னன்னா, இந்தியன்ஸோட ஒபிசிட்டிக்கும் நாங்க தான் காரணம், சோ யாரும் கொக்கோலா குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட லாபத்தை பெருக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சோ தயவு செஞ்சு மரங்கள் நடுங்க, கொக்கோலா குடிக்கிறத நிப்பாட்டுங்க. நன்றி.